ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் அப்படின்றது லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்காக கன்சிடர் பண்ணும்போது அந்த அளவுக்கு யாரும் டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
ஒரு ஆவரேஜ் ஃபோலியோ, அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் போடுற ஃபோலியோ, எந்த ஃபோலியோவாக இருந்தாலும் ஒரு ஆவரேஜ் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு மேலே இருக்குது. எஸ்ஐபிலாம் பார்த்தீங்கன்னா do it your செல்ஃப்னு பண்ணுறாங்கல்ல, அதனுடைய எஸ்ஐபிலாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆவரேஜ் டியூரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. திடீர்னு இந்த செபி ரிலேட்டடில் நம்ம மார்க்கெட் கீழே விழுனா ஐயோ எனக்கு அவ்வளோ ப்ராஃபிட் எல்லாமே லாஸ் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அடுத்த டாப் வருதோ அந்த அடுத்த டாப் வரும்போது விற்றுட்டு வெளில வந்துடுறோம்.
பொறுமை இல்லைன்றீங்க.
பொறுமையே கிடையாது. ஜென்ரலாக இந்த மாதிரி இன்வெஸ்டிங் பண்ணுறவங்களாம் எப்படி பண்ணணும், இந்த மிஸ்டேக்கை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சொல்யூஷன் சொல்கிறேன். என்ன சொல்யூஷன் சொல்கிறேன்னாக்கா, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்கலாம் ஜென்ரலாக ஃபிக்ஸட் டெபாசிட் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா சார்? ஏன்னு தெரியுமா? பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க ஏன் ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும் போடுறாங்க? ஏன்னா அவங்களுக்கு ஒரு 0.5% எக்ஸ்ட்ரா வட்டி கொடுப்பாங்க. வாலண்டரி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, விபிஎஃப்னு சொல்லுவாங்க. கரெக்ட். அது எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ ஒரு 12% போட்டேன்னா நான் ஒரு 10% சேர்ந்து போட்டுறேன். ஏன்னா அதில் வந்து எனக்கு 8.2 8.3 வந்து எனக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக வேற கிடைக்குது. நான் அந்த எஸ்பிஐ இன்னோவேஷன் ஃபண்டில் உங்களால் வந்து 1,00,000 யூனிட் வாங்க முடியுமான்னு கேட்பேன். ஏன்னா நீங்கள் 1,00,000 யூனிட் நீங்கள் வாங்குறீங்கன்னா நாளைக்கு அந்த ஒரு ரூபா ஒரு என்ஏவியில் ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற வாங்கியிருக்க 1,00,000 யூனிட்டுக்கு ஒரு ரூபாய்னா என்ன, அன்றைக்கி ஒரே நாளில் நீங்கள் 1,00,000 ரூபா பண்ணிட்டீங்க. ட்ரேடிங்கில் தான் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் வரும். எங்கே உங்களுக்கு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் ஜாஸ்தியாக இருக்கோ அதே டைமில் அதே ஈக்குவலண்ட்டுக்கு ஷார்ட் டைம் லாஸும் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 95% to 98% of பீப்புளெலாம் லூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி சொல்கிறாரு. Only 2 to 3% have made lot of money, 95% of people have lost மணின்னு சொல்லி சொல்கிறாங்க பை ட்ரேடிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பை ட்ரேடிங்.
இதுதான் வந்து ரிசர்ச். இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த ட்ரீம் 11 சொல்லிட்டு இப்போ சொல்கிறாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மியூச்சுவல் ஃபண்ட் சப்ஸ்கிரைபரோட அதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
பங்குச்சந்தையை பொறுத்தவரையில் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நீண்ட கால முதலீடு அப்படின்றதே ஒரு மாயை. அதை நம்பி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் பேங்க் எஃப்டியோ இல்லை வந்து பாண்ட்லேயோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது சாலச்சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 9 to 10% return வந்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் 15 இயர்ஸ் இது மாதிரி பண்ணால் 12% வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 2-3%க்காக உங்களுடைய என்டையர் கேபிட்டலை நீங்கள் ரிஸ்க் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
இது ஆக்சுவலாக அது உண்மையாக தான் இருந்ததுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட ஸ்கூலில் படித்தவங்களை பாருங்கள். இப்போ என்னோட ஸ்கூலில் படித்தவங்க, என்னோட காலேஜில் படித்தவங்கலாம் பாதி பேர் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லைனா காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லைனா கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த 3 செட் ஆஃப் பீப்புள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. உங்கள் ஸ்கூலும் சரி, உங்கள் காலேஜும் சரி. இப்போ அவங்கெல்லாம் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்கலாம் ஜென்ரலாக ஃபிக்ஸட் டெபாசிட் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா சார்?
ஏன்னு தெரியுமா? பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்க ஏன் ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும் போடுறாங்க? ஏதாவது ஒரு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
தெரியலையே.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு 0.5% எக்ஸ்ட்ரா வட்டி கொடுப்பாங்க. இப்போ பப்ளிக்கு வந்து இப்போ சீனியர் சிட்டிசனுக்கு எப்படி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வட்டி கொடுக்குறாங்களோ ஒரு 0.5% கொடுக்குறாங்க. இப்போ சாதாரணமாக உள்ளவங்களுக்கு 7.5% வச்சுக்கோங்களேன், சீனியர் சிட்டிசனுக்கு 8% தருவாங்க. அதே மாதிரி ஒரு காலத்தில் எம்ப்ளாயீஸாக இருந்ததுன்னா, பேங்க் எம்ப்ளாயியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு 0.5% எக்ஸ்ட்ரா இன்சென்டிவ் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நான் இந்தியன் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட டெபாசிட் ஃபுல்லாகவே இந்தியன் பேங்க்கில் தான் இருக்கும். HDFC பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன்னா என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபுல்லாகவே HDFCயில் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு ட்ரெடிஷன். அவங்கள எல்லாருமே நான் வந்து சேவர்ஸ்ன்னு சொல்லுவேன். அவங்கள யாருமே நான் இன்வெஸ்டர்னே சொல்ல மாட்டேன். சேவர்னா என்ன அர்த்தம்னா அது வந்து உங்களோட இன்ஃப்ளேஷனையும் பீட் பண்ணாது, அப்படியே வரும் போகும். அந்த மாதிரி இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு டேக்ஸ் வேறு கட்டுற மாதிரி வரும். ஸோ இது வந்து ஒரு கேட்டகரி. அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்க அதே மாதிரி அவங்களும் வந்து ஒரு பயந்துருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாலண்டரி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுங்கிறது அவனே பிடிச்சு கட்டுறது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டு. இது போக வாலண்டரி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, VPFன்னு சொல்லுவாங்க.
VPF.
கரெக்ட். அது எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ ஒரு 12% போட்டேன்னா நான் ஒரு 10% சேர்ந்து போட்டுறேன். ஏன்னா அதில் வந்து எனக்கு 8.2 8.3 வந்து எனக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக வேற கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி எம்ப்ளாயிஸும் வந்து அந்த மாதிரி போயிடுறாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் டீச்சர்ஸ்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டீச்சர்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பணம் பண்ண மாதிரிலாம் கிடையாது. ஒரு காலேஜாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூலாக இருந்தாலும் சரி, 1 லட்சம் 1.5 லட்சம் தான் பண்ணுவாங்க. ஒரு வீடு வாங்கிட்டாங்க, இந்த 3 கேட்டகரியும் ஒரு இஎம்ஐயில் போய் ஒரு வீடு வாங்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாலே அவ்வளோதான், அவங்களுக்கு வந்து லைஃபே முடிஞ்சதுன்னு தான் சொல்லணும். எப்படின்னா ஒரு 40% ஆஃப் the பணம் வந்து மாதம் மாதம் இஎம்ஐக்கே போகும். அதை நினச்சிட்டு என்னைக்கு பணம் வரும் என்னைக்கு போகனே தெரியாது, எல்லாமே உடனே
2வது அவங்களுடைய கோலுன்றது வந்து ஒரு நல்ல வீடு கட்டணும். அப்புறம் வந்து இப்ப குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும்.
இது மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன கேட்டகரியில் தான் இருக்காங்க எல்லாருமே. ஆனால் வந்து 1980ஸ்க்கு அப்புறம் உள்ள டேட்டா, அதாவது 80க்கு அப்புறம் அந்த டேட்டா என்கிட்ட வர்றவங்க இந்த மாதிரி வருவாங்க. அவங்க கிட்ட வந்தோன்னா ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், நீங்கள் எப்போ பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். அவங்க வந்து 1983ல பிறந்தேன்னு சொல்லி சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். சார் 1993ல சென்செக்ஸ் வந்து இந்த குறியீடுல இருந்தது. இன்னைக்கு அதாவது 2024ல இன்னைக்கு இருக்கிறது 79,000ல இருக்கு. ஸோ இதுக்கு இதுக்கு உள்ள சிஏஜிஆர் போட்டு பாருங்க அப்படின்னு போட்டு பார்த்தாக்க அவங்க சொல்லுவாங்க ஒரு 13% வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்போ குழந்தை பிறந்ததுன்னு கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க என் குழந்தை வந்து 97ல பிறந்தது, என்னோட குழந்தை வந்து 2002ல பிறந்தது அப்படிம்பாங்க. நான் உடனே என்ன பண்ணுவேன், எந்த டேட் இருக்கோ அந்த 2002ல உள்ள டேட்ல உள்ள ஒரு சென்செக்ஸ் எடுப்பேன், இல்லைன்னா ஒரு நிஃப்டி இண்டெக்ஸ் எடுப்பேன். அன்னைக்கு உள்ள ரேட் இது எடுத்துக்கோங்க, இன்னைக்கு உள்ளது அன்னைக்கு நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 25,000 கீழே 24,400 இருக்குன்னு வச்சுக்கோங்க, 24,400 இருக்கு. அப்போ இதுக்கு இதுக்கு உள்ள சிஏஜிஆர் பாருங்க அப்படிம்பேன். பார்த்தாக்க ஒரு 12% வரும். இப்போ நான் அவங்க கிட்ட திருப்பி கேள்வி கேட்பேன். என்ன கேட்பேன்னா, நீங்கள் பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுருந்தா உங்களால் 12% பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. கோல்டுனுடைய விலையும் 40 வருஷம் டேட்டாவும் வாங்கி வச்சிருக்கேன். கோல்டில் போட்டால் 12% வருமா? வரவே வராது, 8% தான் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, யார் யாரெல்லாம் பெரிய லெவலில் பணம் பண்ணியிருக்காங்களோ, இதுக்கு ஒரு 4 எக்ஸாம்பிள் வர கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அமெரிக்காவில் வந்து ஒரு ரிச்சஸ்ட் இன்வெஸ்டர் இன் US இந்த வேர்ல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாலாம் கூட கிடையாது அவருக்கு. 13 வயசுல பேப்பர் போட்டார். நல்ல வேளை இன்னைக்கு உயிரோடு இருக்கார். 93 வயசுல இன்னைக்கு உயிரோடு இருக்காரு.
அவர் தான் ரிச்சஸ்ட் இன்வெஸ்டர். அவர் பேர் வந்து வாரன் புஃபட். அவர் வந்து $135 பில்லியன் வச்சிருக்காரு. ஒரு பணமுமே இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்டில், ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அவ்வளோ பண்ணியிருக்காரு. இந்தியாவை பொறுத்த அளவுக்கு அதே மாதிரி ஈக்குவலண்ட்டாக ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவரும் வந்து ஒன்றுமே இல்லை, அவரும் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், நல்லா படித்தவர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு. அவங்களும் அப்பா அம்மாவும் ஒரு பெரிய பணக்காரங்களாம் இல்லை, ரொம்ப சாதாரணமான இது. ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு கம்பெனியாக வாங்குவார். இன்வெஸ்டர்னா என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு சும்மா இதில் ஒரு 10 ஷேர், அதில் ஒரு 5 ஷேர், இதில் ஒரு 100 ஷேர் வாங்குறவங்களாம் கிடையாது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஒரு பிஸ்னஸ் மாதிரி வாங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டைட்டன் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த டைட்டன் இண்டஸ்ட்ரீஸில் 1,00,000 ஷேர் வாங்க முடியுமான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா ஒரு 10,000 ஷேர் வாங்க முடியுமான்னு பார்ப்பாங்க. இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர், என்கிட்ட வர்றவங்களாம் நான் என்ன சொல்லுவேனாக்க, இந்த பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்டில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இப்போ எஸ்பிஐல இன்னோவேஷன் ஃபண்டுன்னு முடிஞ்சிருக்கு. நான் அந்த எஸ்பிஐ இன்னோவேஷன் ஃபண்டில் உங்களால் வந்து 1,00,000 யூனிட் வாங்க முடியுமான்னு கேட்பேன். ஏன்னா நீங்கள் 1,00,000 யூனிட் நீங்கள் வாங்குறீங்கன்னா நாளைக்கு அந்த ₹1 ஒரு என்ஏவியில் ₹1 இன்க்ரீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற வாங்கியிருக்க 1,00,000 யூனிட்டுக்கு ₹1 என்ன, அன்றைக்கி ஒரே நாளில் நீங்கள் ₹1,00,000 பண்ணிட்டீங்க. இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷம் கழிச்சு வரும். அண்ட் நீங்கள் இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வரீங்கன்னா உங்ககிட்ட அட்லீஸ்ட் வந்து 20லேருந்து 30 ஸ்டாக் இருக்குது. அதாவது ஒரு கம்பெனி மட்டும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காலத்தில் உள்ளவங்க, பேங்க்கில் வேலை செஞ்சவங்க, கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து சேவர்ஸாக இருக்காங்க. அவங்கெல்லாம் 8%, 7%, 9% அந்த லெவலில் தான் இருக்காங்க. ஆனால் Equity-யில் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11%, 12%, 13% ஈஸியாக பண்ண முடியும்.
சார், இப்போ இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுடைய தந்தை அப்படின்னாலே வாரன் பஃபெட்டை தான் சொல்கிறாங்க. அவருடைய கோட்ஸ் தான் அடிக்கடி எல்லாருமே மேற்கோள் காட்டி சொல்கிறாங்க. இப்போ வாரன் பஃபெட் வந்து ட்ரேடிங்கை சூஸ் பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம் சார்?
கரெக்ட். அவர் வந்து அவருடைய தந்தை, அதாவது வாரன் புஃபெட்டுக்கு வந்து 2 தந்தை இருக்கார். ஒன்று வந்து பயாலாஜிக்கல் ஃபாதர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து இது சொல்லி கொடுத்தது, அவர் பேர் வந்து சார்லி மங்கர் அப்படின்றது தான் அவருடைய என்ன சொல்கிறாங்க, அவருடைய மென்டர், அவருடைய குரு, அவருடைய டீச்சர்னு சொல்கிறாங்க. அந்த சார்லி மங்கர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங்கை வந்து நீங்கள் கற்றுக்குங்க அப்படிங்கிறார். ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிங்கன்னா, நான் ஒரு கம்பெனி வாங்குறேன். அந்த கம்பெனி வாங்கும்போது நல்ல கம்பெனின்னு வாங்க மாட்டார், அதை வாங்குறதுக்குள்ள விலை, அந்த விலையும் பார்ப்பார். அதே மாதிரி எனக்கு அந்த கம்பெனி எனக்கு புரியுதா அப்படிங்கிறது பார்ப்பார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாரன் புஃபட் வந்து ஃபெடரல் எக்ஸ்பிரஸ்னு ஒரு கம்பெனி வாங்குறார். ஃபெடரல் எக்ஸ்பிரஸ் அது வந்து எப்படின்னா நம்ம ஊருக்கு ப்ரொஃபஷனல் கொரியருக்கு ஈக்குவலண்ட்டான கம்பெனி, ஓகேவா? அப்போ அவருக்கு வந்து க்ளீனாக தெரியுது, அதாவது இந்தியாவோட பாப்புலேஷன் க்ரோ ஆகுது, அமெரிக்காவில் உள்ள பாப்புலேஷன் க்ரோ ஆகுது, எல்லா நாட்டுக்கும் உள்ள வர்த்தகம் வந்து க்ரோ ஆகுது. க்ரோ ஆகும்போது எல்லாரும் வந்து லெட்டர்ஸ் அனுப்புவாங்க. இம்பார்ட்டன்ட் லெட்டரை ஒரு நம்பகமான ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஃபெடரல் எக்ஸ்பிரஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி இப்போ எல்லாரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சோம்பேறி ஆகிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து ஃபோன்லாம் ஸ்மார்ட் ஆகுது, நம்மெல்லாம் வந்து சாதாரணமாக ஆகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறோம், டிவி பார்த்துக்கிட்டு கோக் குடிக்கிறோம், பெப்சி குடிக்கிறோம், சோடா குடிக்கிறோம், ஏதோ குடிச்சுட்டு இருக்கோம். இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, வாரன் புஃபெட் வந்து இப்போ யோசிக்கிறார். யோசிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, கொக்கோ கோலா அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து அதில் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃப்ளேவர்ஸ்லாம் வருது. ஏன் அதில் வந்து ஒரு சீக்ரெட் ரெசிபி சாஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கொக்கோ கோலா ரெசிபி தான் அதில் இருக்கிற ஒரு இதுன்றதுனால அந்த கம்பெனியில் வந்து ஒரு பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ வாரன் புஃபெட் வந்து எப்படின்னா, நம்மள மாதிரி வந்து அவர் வந்து சாதாரணமாக போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லைனா ஏதாவது அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு கம்பெனி வாங்கினார்னா அந்த கம்பெனியில் ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு அதில். ஸோ அதுதான் அவருடைய style of investing sir.
Sir, இப்போ பங்குச்சந்தையை பொறுத்தவரையில் நிறைய பேர் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. பட் ஆனால் ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ ஒரு 100 பேர் வர்றாங்க அப்படின்னா அதில் வந்து 98 பேர் வந்து முதல் 3 வருடத்திலே எக்ஸிட் ஆயிடுறாங்க, இல்லை அடுத்த 5 வருஷத்தில் எக்ஸிட் ஆயிடுறாங்க. ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் அப்படின்றது லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்காக கன்சிடர் பண்ணும்போது அந்த அளவுக்கு யாரும் டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
ரொம்ப ரொம்ப சரியான உண்மை. இதுக்கு வந்து டேட்டா பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆம்ஃபின்னு ஒரு வெப்சைட் இருக்குது, association of mutual funds of இந்தியான்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ரிப்போர்ட் வந்து நீங்கள் பிடிஎஃப்னு போட்டால் போதும். பிடிஎஃப் ஆம்ஃபி இந்த மந்த் டேஷ்போர்ட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அதில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆவரேஜ் ஃபோலியோ, அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் போடுற ஃபோலியோ, எந்த ஃபோலியோவாக இருந்தாலும் ஒரு ஆவரேஜ் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறது இல்லை. எஸ்ஐபிலாம் பார்த்தீங்கன்னா do it your செல்ஃப்னு பண்ணுறாங்கல்ல, அதனுடைய எஸ்ஐபிலாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆவரேஜ் டியூரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் வழியாக போட்டாக்கா அதனுடைய டியூரேஷன் வந்து அட்லீஸ்ட் டபுள் the சைஸ்க்கு வந்து இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இம்பேஷண்ட்டாக இருக்காங்க. இன்றைக்கி என்னோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு 30% ரிட்டர்ன் பார்க்குறோம். திடீர்னு வந்து நேற்று நம்ம செபி பற்றி நம்ம நிறைய கவர் பண்ணியிருந்தோம். திடீர்னு இந்த செபி ரிலேட்டடில் நம்ம மார்க்கெட் கீழே விழுனா ஐயோ எனக்கு அவ்வளோ ப்ராஃபிட் எல்லாமே லாஸ் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அடுத்த டாப் வருதோ அந்த அடுத்த டாப் வரும்போது விற்றுட்டு வெளில வந்துடுறோம்.
பொறுமை இல்லைன்றீங்க.
பொறுமையே கிடையாது. பொறுமை இல்லை. நம்ம என்ன பண்ணணும், அந்த அடுத்த டாப் வரைக்கும் நம்மளால் வெயிட்டே பண்ண முடியறதில்ல. ஜென்ரலாக இந்த மாதிரி இன்வெஸ்டிங் பண்ணுறவங்களாம் எப்படி பண்ணணும், இந்த மிஸ்டேக்கை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சொல்யூஷன் சொல்கிறேன். என்ன சொல்யூஷன் சொல்கிறேன்னாக்கா, இப்போ வந்து உங்களுடைய வயசு என்ன சார் இருக்கும்? ஒரு 40ன்னு வச்சுக்கலாமா? இல்லை சார், சரி சார், உங்களுடைய வயசு 30ன்னு வச்சுக்கலாம் சார்.
35 சார்.
35 வேணாம், 40 வேணாம், 30ன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்கள் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, மார்க்கெட் மேலே போகுதா கீழே போகுதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாது. நீங்கள் வந்து 55 வயசில் ரிட்டையர் ஆகிங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு 25 இயர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அடுத்த 22 வருடம் வரைக்கும், அதாவது நீங்கள் ரிட்டையர் ஆகிறதுக்கு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் கூட மார்க்கெட் மேலே போகுதா கீழே போகுதா அப்படின்னு பார்க்கவே கூடாது. நீங்கள் அப்படியே போட்டுட்டு வரோம். 22 இயர்ஸ்க்கு போடுங்க. போடும்போது 22nd இயரில் உங்களுடைய சிஏஜிஆர்னு சொல்லுவோம், இல்லைன்னா எக்ஸ்ஐஆர்ஆர், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ கூட போடலாம். சிஏஜிஆர்னா கம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட்டு, எக்ஸ்ஐஆர்ஆர்னா extended internal rate of return. இந்த ரெண்டு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 15% 16% வந்துடுது. நீங்கள் ஸ்மால் கேப்பில் போட்டு 16% வந்துடுச்சு. 22 வருஷம் கழிச்சு வந்துடுது. அதுவும் அக்யூமுலேட் ஆகி நீங்கள் போட்டதை ஒன்றுமோ 5000 போட்டிருப்பீங்க, 2000 போட்டிருப்பீங்க. இதனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபா வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் 22வது வயசு முடிச்சோடனே நீங்கள் நினச்ச கார்பஸ் வந்துருச்சு அப்படின்னீங்கன்னா அப்போ நீங்கள் டிசைட் பண்ணிடணும், நான் வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருந்தேன், இன்றைக்கி இதனுடைய கார்பஸ் வந்து 2-3 crores இருக்குது, இதை வந்து என்னால் லூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி டெவலப் பண்ணி, அதாவது அந்த லாஸ்ட் 3 இயர்ஸ்க்குள்ள ஸ்ட்ராட்டஜி டெவலப் பண்ணி அதை ஃபுல்லாக செக்யூர் பண்ணிவிடுங்க. அதை செக்யூர் பண்ணிவிட்டு நீங்கள் அதுலேருந்து ஒன்று போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு பணத்தை எடுத்துங்க, இல்லைனா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு பணத்தை எடுத்துங்க, இல்லைனா பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டில் போட்டு பணத்தை எடுத்துக்கங்க, இல்லைனா SWPன்னு சொல்லுவோம், சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளானில் போட்டு பணத்தை எடுத்துக்கங்க. ஒரு சமயம் 22 வருஷம் கழித்து நீங்கள் பண்ண ரிட்டர்ன் வந்து ஒரு 7% தான் இருக்குது, 8% தான் இருக்குன்னா அப்போவும் நீங்கள் வந்து ஷாக் ஆகிடக்கூடாது. ஏன்னு சொன்னீங்கன்னாக்க, இப்போ கோவிட் மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், கோவிடில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40% market கீழே விழுந்தது. ஆனால் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா 200% ரிட்டர்ன் வந்திருக்கு. 8,000க்கு போன நிஃப்டி இன்னைக்கு 24,000க்கு வந்திருக்கு. அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறது, இந்த 23 வருஷம் கிராஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த டைமில் ஒரு நீஜர்க் ரியாக்ஷன், அந்த டைம்லேயும் நீங்கள் பேஷண்ட்டாக இருக்கணும். ரொம்ப பேஷன்ஸாக இருந்து அந்த டைமில் ஒரு ஸ்ட்ராட்டஜி லாஸ்ட் 3 இயர்ஸில் பண்ணி, ஓகே நான் இவ்வளோ நாள் நான் பொறுமையாக இருந்துட்டேன், கண்டிப்பாக மார்க்கெட் ரெக்கவர் ஆகுங்கிற ஒரு பொறுமையை வச்சுக்கிட்டு 24, 25ல ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு கரெக்டாக பண்ணிங்கன்னா இந்த ஈக்விட்டி மார்க்கெட்டில் யாராலையும் லூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ண முடியும்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை பேசும்போது மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் வந்து 12 to 15% returns ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. பட் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ட்ரேடிங்கில் வந்து நம்ம வந்து 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்லாம் வெயிட் பண்ண தேவையே இல்லை, உடனடியாக வந்து பணம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிறைய கோச்சிங் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அதை ஆக்சுவலாக பண்ணியும் காமிக்கிறாங்க. ஸோ அப்படின்றப்ப ட்ரேடிங் வந்து நிறையா பேர் சூஸ் பண்ணி போகிறாங்க. இப்போ அதுதானே அட்வான்டேஜாக இருக்க முடியும்.
கண்டிப்பாக வந்து ட்ரேடிங் வந்து எப்படின்னாக்கா வந்து மொமெண்டம் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது மொமெண்டம் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கரெக்டாக அதுக்குன்னு ஒரு 10 ஸ்டாக் சொல்லுவாங்க. இந்த 10 ஸ்டாக் மேலே ஏறும், இந்த 10 ஸ்டாக் கீழே இறங்கணும். இப்போ ஹிண்டன்பர்கோடைய தாட் ப்ராசஸ் வந்து என்ன, நான் வந்து ஒரு நெகட்டிவ் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுறேன். நான் நெகட்டிவ் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணும்போது நான் அது வந்து ஷார்ட் அடிக்கலாம்னு சொல்லி, அதானி ஸ்டாக்ஸ்லாம் ஷார்ட் அடிக்கலாம்னு சொல்லி கால்குலேட்டடாக சனிக்கிழமை மத்தியானத்துலேருந்தே நம்மளை எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதாவது வந்து கீழே விழுந்துடும் கீழே விழுந்துடும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு விழலை. ஸோ இப்போ வந்து ட்ரேடிங்கில் தான் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் வரும். எங்கே உங்களுக்கு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் ஜாஸ்தியாக இருக்கோ அதே டைமில் அதே ஈக்குவலண்ட்டுக்கு ஷார்ட் டைம் லாஸும் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ உங்களால் அந்த லாஸை உங்களால் பேர் பண்ண முடியும். உங்களுக்கு டைம் இருக்குது, உங்களுக்கு நாலேஜ் இருக்குது, உங்களுக்கு அந்த ஸ்கில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ட்ரேடிங் பக்கம் போங்க. ஆனால் எல்லா பணத்தையும் கொண்டு போய் ட்ரேடிங்கில் விற்கிறதுங்கிறது தவறுன்னு சொல்லுவேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு 1 கோடி ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 1 கோடி ரூபாயில் நான் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு 70 லட்சம் ரூபாயை கொண்டு போயிட்டு என்னோட கோர் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவேன். அந்த கோர் போர்ட்ஃபோலியோவில் வந்து நான் வந்து ரொம்ப இது பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து என்னோட ஃபேமிலி கொடுத்துட்டு போனேன். ஏன்னா இன்னைக்கு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுலாம் ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ அதை வந்து என்னால் ரிஸ்க் பண்ண முடியாது. அப்புறம் ஒரு 30 லேக்ஸ்ன்னு சொல்கிறேன். அந்த 30 லேக்ஸுங்கிறது ஒரு சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ. இந்த சேட்டலைட் போர்ட்ஃபோலியோவில் ஒரு போர்ஷனை எடுத்து ஒரு 5 லேக்ஸாக இருக்கலாம், ஒரு 10 லேக்ஸாக இருக்கலாம், அதை எடுத்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ப்ராப்பராக வந்து I'm learning the knowledge, skills, tools, அதுக்கு ஒரு டிசிப்ளின், அதுக்குன்னு ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு எமோஷன்ஸ் இல்லாமல் லைக் சிஸ்டம் என்ன சொல்லுதோ அந்த மாதிரி பண்ணாக்க கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற ஒரு 15% ப்ராஃபிட் பண்ண முடியும். ஆனால் ஜீரோதான்னு ஒரு பெரிய கம்பெனி, அந்த நிதின் காமத்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் பாதி பேர் இந்த ஆப்ஷன்ஸு, ஃபியூச்சர்ஸு, ட்ரேடிங்கு, வாங்குறது, விற்கிறது எல்லாமே வந்து இந்த சின்ன யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஜீரோதால நிறைய பேர் பண்ணுறாங்க, இல்லைன்னா க்ரோ ஆப்லேயும் நிறைய பேர் பண்ணுறாங்க. இப்படி பண்ணுறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னாக்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு 95% to 98% of பீப்புளெலாம் லூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி சொல்கிறாரு. Only 2 to 3% have made lot of money, 95% of people have lost மணின்னு சொல்லி சொல்கிறாங்க பை ட்ரேடிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பை ட்ரேடிங்.
இதுதான் வந்து ரிசர்ச்லேருந்து வெளில வந்த ரிப்போர்ட்.
நானுமே கூட ஒரு ஃபேமஸாக ஒரு கோட் ஒன்று படித்தேன், trading is injurious to wealth and health அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்னு சொல்லிட்டு, smoking is injurious to health, அதுக்கப்புறம் வெல்த். ட்ரேடிங் என்ன பண்ணணும்னா, trading is first injurious to wealth. முதல்ல பணம் போயிடும், அதனால பணம் போச்சே பணம் போச்சேன்னு கவலைப்பட்டு கவலைப்பட்டு அது ஃபேமிலி மெம்பர்ஸையும் வந்து நிறைய பண்ணியிருக்கு. நீங்கள் உங்களுடைய சர்க்கிள்லேயே, அதான் நான் என்ன சொல்றேன்னாக்கா, நீங்கள் ரொம்பலாம் போக வேண்டாம். என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஃபேமிலி ட்ரீயை ட்ரா பண்ணுங்க. ஒரு -2 இந்த பக்கம், இந்த சைடு +2 போய் பாருங்க. அதாவது உங்களுடைய கசனுக்கு கசன், உங்கள் பிரதருக்கு கசன், இந்த மாதிரி ஒன்று பாருங்க. கண்டிப்பாக ஃபேமிலியில் பணம் மிஸ் பண்ணவங்க, அதாவது ட்ரேட் பண்ணி பணம் விட்டவங்க நீங்களே எழுதிடலாம். பேப்பர் பேனா எடுத்து எழுதுனீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து விட்டுட்டாங்கன்னா, இல்லை சொல்ல மாட்டாங்க, ரெண்டுத்துல ஒன்று.
ஏன்னா ஒரு சோப்புக்கு ஒரு ரூ. 40 அந்த சோப்புடைய விலையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஆர்பி. நம்ம ரூ. 42 கொடுத்துருப்போம். அவர் வந்து ரூ. 2 திருப்பி கொடுக்காம வந்திருப்பார் கடைக்காரு. ஐயோ ரூ. 2 நம்ம அதிகமாக கொடுத்துட்டோமேன்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தூங்காமல் இருந்த கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பாக
அதனால் ரெஸ்ட்லெஸ்ஸாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக ரெஸ்ட்லெஸ்ஸாக மாறி அது வந்து நம்மளுடைய ஹெல்த்தை வந்து இம்பாக்ட் ஆகும். ஆனால் அதுக்காக ஒரு சில ட்ரேடர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா, பணத்தை வந்து அதை வந்து ரொம்ப க்ளோஸ் டு the heart வச்சுக்க மாட்டாங்க. பணத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு தான் பார்ப்பாங்க. அவங்க வந்தால் வந்தால் வந்து போனால் போகுது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து இது வந்து ஒரு ஹேபிட் மாதிரி போகாமல் இருக்கிறது நல்லது. அதாவது என்னென்னா, இது ஒரு நெகட்டிவ் ஹேபிட்டாக போயிடுச்சு. இந்த ட்ரேடிங்கிறது ஒரு நெகட்டிவ் ஹேபிட். இந்த ட்ரேடிங் அடிக்டாகவும் மாறிடக்கூடாது.
அடிக்டாகவும் மாறிடக்கூடாது.
இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த ட்ரீம் 11 சொல்லிட்டு இப்போ சொல்கிறாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க மியூச்சுவல் ஃபண்ட் சப்ஸ்கிரைபரோட அதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு விதமான ட்ரேடிங், அதுவும் வந்து ஒரு விதமான கேம்பிளிங் தான் சொல்லுவாங்க. கரெக்டாக நீங்கள் வந்து இன்னைக்கு 100 ரூபா போட்டு அதில் 200 ரூபா வருமானு பார்க்குறீங்க. அவன் வந்து என்ன பண்ணுவான்னா ஸ்லோவாக பண்ணுவாங்க. ஒரு சமயம் நம்ம இன்வெஸ்டர் நம்மளுடைய நேயர்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ் சொல்லணும்னாக்கா நான் சொல்கிறேன். நான் வந்து யூஎஸ்ல வந்து ஒரு 7 இயர்ஸ் இருந்தேன். 7 இயர்ஸ் இருக்கும்போது லாஸ் வேகஸ்னு ஒரு இடம் இருக்குது. அந்த லாஸ் வேகஸ்ங்கிற இடம் வந்து ஒரு கேம்பிளிங்க்கு ஒரு பேர் போன ஒரு இடம். அது வந்து எப்படின்னா நைட் நேரத்தில் தான் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பயங்கர பிஸியாக இருக்கும். நைட்டு காத்தாலெல்லாம் போனீங்கன்னா வெறிச்சோடி இருக்கும், ரோடெல்லாம் பயங்கர வெறிச்சோடி இருக்கும். ஸோ நான் போகிறச்ச ஒரு நைட்டு ஒரு 11 மணிக்கு போகிறேன், நல்லா இருந்துகிட்டே இருக்குது. ஒரு வயசான தாத்தா வந்து உட்காந்து ஒரு ஸ்லாட் மிஷினில் வந்து போட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கார், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விளையாண்டுட்டே இருக்காரு. ஸோ என் ஒய்ஃப் வந்து குழந்தைய கூட்டிகிட்டு ஒரு சோடா வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு 5 to 10 minutes time கிடைக்குது. ஸோ நான் அப்போ அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறேன். பேச்சு கொடுத்துட்டு அவர்கிட்ட கேட்குறேன், இந்த ஸ்லாட் மிஷினில் எதுக்கு கொஞ்சம் போல் போட்டு விளையாடுறீங்களே, இதில் ஏதாவது ஸ்ட்ராட்டஜி ஏதாவது இருக்கா அப்படின்னு. அப்போ அவர் எனக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து 1998ல் சொல்லித்தராரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்லாட் மிஷினில் விளையாடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நிறைய பணத்தை போட்டு ஸ்லாட் மிஷினில் விளையாடவே கூடாதான். இருக்கிறதுல அங்கே வந்து டைம்னு சொல்லுவாங்க. டைம்னா ஒரு 10 சென்ட், இந்த ஊர் காசுக்கு 10 காசு. அதாவது உங்ககிட்ட நிறைய டைம் இருக்கணும். ஆனால் வந்து விளையாடுற அமௌண்ட் இருக்குல்ல, இந்த விளையாடுற அமௌண்ட் வந்து ஃப்ராக்ஷன்லேயே ஃப்ராக்ஷன் இருக்கிறதுலே ஒரு சின்னது. ஆனால் அதை நீங்கள் லாங் டைமுக்கு நீங்கள் விளையாண்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களோட ப்ராபபிலிட்டி ஆஃப் வின்னிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் டைமில் நீங்கள் எப்போ வின் பண்ணுறீங்களோ அந்த வின் பண்ண உடனே அன்னைக்கு கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்றாரு. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சாயங்காலம் அவர் தனியாக இருக்கார், ஒய்ஃப் கிடையாது, பிள்ளைங்க கிடையாது, எல்லாம் அவங்கவுங்களாம் தனித்தனியாக போயிட்டாங்க. இவர் வந்து ஒரு 8 o'clock போல் வராரு. காலையில் 3 மணி 4 மணி வரைக்கும் விளையாடுற மைண்ட் செட்டில் வராரு. நிறைய டைம்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கிறாரு. டைம்லேயே விளையாண்டுக்கிட்டே இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னுடைய கோல் எப்போ அச்சீவ் பண்ணுறேனோ வீட்டுக்கு போயிடுவேன், பெரிய அமௌண்ட்டில் விளையாட மாட்டேன், சின்ன அமௌண்ட்டில் தான் விளையாடுவேன். ஆனால் என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு வேலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிற நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகும்போது காலையில் 10லேருந்து 5 மணி வரைக்கும் நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிளான ஜாப் இருக்குது. அந்த டைமில் ட்ரேடிங்கும் வந்து மொபைலில் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது அப்படிங்கிறது is not recommended.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.